வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க, காலைல பத்து மணிலேருந்து மதியானம் ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் அந்த வெயில் போகிற வரைக்கும் வெளியில் வராதிங்கன்றாங்க. நமக்கெல்லாம் வெளியில் போனால் தானே நமக்கெல்லாம் காசு. இல்லை நமக்கெல்லாம் வந்து யாராவது நம்ம அப்பாவோ இல்லை நம்ம தாத்தாவோ சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் போயிடலாம். இல்லை பத்து ரூபா தண்ணி பாட்டில் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நம்ம குடிக்குது. நான் என்ன செய்யறேனே தெரிலங்க. ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது. பல நாள் தண்ணியே வரலங்கன்னு சொல்லி போராட்டம் நடக்குது. இதை வந்து சீமான் பிள்ளைகளை தவிர வேற யாருக்கு வந்து பேச தெரியும்? இதை பற்றி என்னன்னு யாருக்கு தெரியும்? யாரையும் வந்து நான் குற்றமாக சொல்லலை. ஆனால் உண்மையாக நான் என்ன கேட்குறேன்னா, வேற இன்னைக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா அதிகாரத்தில், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சிருந்தா விட்டுருவாங்களா? மனம் திறந்து கேட்குறேன். யாராவது நம்ம புள்ள வந்து நாளைக்கு வந்து தண்ணி இல்லாமல் செத்து போயிடுவான், அடிக்கிற வெயிலில் செத்து போயிடுவான் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா தான் பிள்ளைக்கு எவனா கெடுதல் செய்வானா? ஆனால் இன்னைக்கு செய்திருக்கிறாங்கும் போது என்ன அர்த்தம்னா, உறவுகளுக்கு அன்பு வணக்கம். என்ன வெயில் அடிக்குது, எவ்வளோ வேர்க்குது சொன்னால் எவனுமே கேட்க மாட்டானாங்க. எவனுமே கேட்கவும் இல்லையே. படித்து படித்து எல்லா இடத்துலையும் நின்று கத்தணும், இப்போ மலையை வெட்டாதீங்க, இங்கே மணலை திருடாதீங்க அப்படின்னு சொல்லி இதுதான் எங்கள் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நாங்கள் ஆயிரரூவா காசு கொடுக்குறோம், நானுங்க ஆயிரரூவா பணம் கொடுத்தோம் பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. இது போல் தேர்தலில் பல க அந்த ஒரு தகிடத்தம் எல்லாத்தையும் செய்து மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்கினாங்க. மக்களும் வாக்கு செலுத்துனாங்க. இப்போ சொல்லுவாங்கல்ல, யாரோ செய்ததுக்காக வந்து நல்லவங்களுக்கு வந்து எதோ புண்ணியம் செய்ததுக்காக எல்லாருக்கும் பெய்யுமா மழை அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி சொல்லுவாங்க. அதுபோல் யாரோ செய்த பாவத்துக்கு எல்லாரும் எங்களை மாதிரி கத்துனவங்க, மரம் நட்டவங்க, செடியை வச்சு அதை வந்து மரம் ஆக்குனவங்க, இயற்கையை காக்கணும்னு சொன்னவங்க எல்லாருக்குமே சேர்த்து அடிக்குது வெயில். தஞ்சாவூர்ல நூற்றி நாலு டிகிரிங்க. இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையிலேருந்து அது அவ்வளோ வெயில் அடிச்சாப்புல எனக்கு தெரியல. அதே தான் இப்போ பெரியவங்களும் அதை தான் சொல்கிறாங்க, இவ்வளோ வெயில்லாம் அடித்ததே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வெயில். இதனால என்னென்ன வந்து பாதிப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு எடுத்து படித்தோம்னா கிட்னி ஸ்டோன் மேற்கொண்டு வரும்ன்றான். உடம்புல வந்து அந்த ஈரப்பசெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிடுச்சுன்னா வந்து ஸ்டோன் வரும். அதிகமாக தண்ணி குடிங்க, வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க, காலைல பத்து மணிலேருந்து மதியானம் ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் அந்த வெயில் போகிற வரைக்கும் வெளியில் வராதிங்கன்றாங்க. நமக்கெல்லாம் வெளியில் போனால் தானே நமக்கெல்லாம் காசு. இல்லை நமக்கெல்லாம் வந்து யாராவது நம்ம அப்பாவோ இல்லை நம்ம தாத்தாவோ சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நம்ம வந்து ஊட்டி கொடைக்கானல் போயிடலாம். அப்போல்லாம் இல்லை யாருமே இல்லை. நம்ம வந்து கையை ஊனி கரணம் பாய்ஞ்சிற அந்த ஒரு ஆளாக தான் நம்ம நின்றுட்டுருக்குறோம். அப்போ உழைக்கும் வர்க்கங்கள் அதிகமாக இருக்கிற இந்த மண்ணில் எது அரசியல்னு தெரியாமல், தேர்தல் அரசியல் எது, மக்களுக்கான அரசியல் எது அப்படின்னு தெரியாதவங்கள்ட்டெல்லாம் ஆட்சியை கொடுத்ததுனால இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. இல்லை வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் இல்லை. இப்போ பல பேர் வந்து பேசும்போது என்கிட்டலாம் சொல்லுவாங்க, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து அண்ணன் சீமான், நாம் தமிழர் கட்சி, நாங்கள் தான் வந்து சிறப்புங்கிறீங்க, ஏன் வேறு யாருமே இல்லையா அப்படின்னு. ஏற்கனவே நாங்கள் இருந்த கட்சி தான் இருக்குது, அதெல்லாம் வந்து சிறப்பான்னு கேட்டால் சிறப்பு தான். அன்னைக்கு நாங்கள் பார்க்குற வரைக்கும் அது சிறப்பு தான். ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது அந்த கட்சி சிறப்பா அப்படின்னு கேட்டால் அது ஒரு தேர்தல் ஒரு அரசியலை தான் அது பார்க்குது. அப்போ அதுக்கு வந்து என்ன நம்ம வந்து எடுத்து வச்சு சொன்னோம்னாலும் தெரிய மாட்டேங்குது. அதனால தான் வந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியுமே வந்து பேச வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு காலைல புதிய தலைமுறையில் ஒரு விவாதம் ஓடிட்டு இருந்துச்சுங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஆமாம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கோம். அது அது வந்து விவாதம் இந்த பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் அண்ணன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஒரு நாலு பேர் கொண்ட விவாதம். அதில் வந்து என்ன விவாதம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப்ப அலை வந்து அதிகமாக வீசுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து பேசுகிறாங்க. ஆய்வாளர்கள் பேசுகிறாங்க, பேராசிரியர்கள் பேசுகிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து காலநிலை மாற்றத்தை பற்றி பேசி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதை பேசும்போது இங்கே மட்டுமா அப்படின்னு பார்த்தா இங்கே மட்டும் கிடையாது, உலகம் முழுவதுமே இருக்குங்கிறாங்க. உண்மைதான், உலகம் முழுவதுமே இருக்குது. அதில் வந்து ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு உள்ள அந்த ஏதோ ஒரு கணக்கு சொல்லி அதோட இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்து வெப்பம் இப்போ அதிகமாகிடுச்சு அப்படின்றாங்க. அதில் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஐயா சொல்கிறாரு, மழை வந்து எவ்வளோ அதிகமாக பெஞ்சிச்சு, ஆனால் இன்றைக்கி அதே பகுதியில் கூட வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதில் ஒன்று வந்து எனக்கு என்ன மனசில் பட்டுச்சுன்னா, அவங்க பேசுனதில் வந்து அழகாக குறிப்பிட்டாங்க. அது யாருன்னு எனக்கு பேர் மறந்துட்டேன். அவர் வந்து என்ன சொன்னார், பூமி எதுவுமே வாங்கிறத தனக்குள்ள வச்சுக்காதான். அது வந்து என்ன வாங்குதோ, ஒரு குளுமையை வாங்குதுன்னா அந்த குளுமையை வந்து மாலை நேரத்தில் கொடுத்துருமா, வெப்பம் வாங்கினா அந்த வெப்பத்தை வந்து கொடுத்துருமா, எதையுமே அதை வச்சுக்காதான். அது போல் ஒரு கருத்தை வந்து அதை பதிவு பண்ணும்போது தான் எனக்கு வந்து அது உண்மைதான் தோணுச்சு. ஏன்னா நம்மளாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது ரொம்ப வருஷம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி தானே. அப்போல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பயே நல்லா தானே இருக்கும். ஒரு சாயங்கால நேரம் ஆயிடுச்சுன்னா ஒரு குழு குழுன்னு ஆகிடும், எல்லாமே மாறி கிடக்குல்ல. இது வந்து நம்ம வந்து பார்க்குறோம்ல, இதெல்லாம் பார்த்து இது வந்து யார் சரி செய்வாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. ஒரு கவுன்சிலர் ஆகணும், இல்லை ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும்னா ஓட்டு போட்டால் போதும். ஆனால் இங்கே ரோட்டை போடுறாங்களா அப்படிங்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து ஓட்டு போடுறோமே தவிர, இங்கே வந்து இதை மலையை வெட்டாமல் வந்து யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யார் பேசுகிறாங்க, மணலை வந்து அள்ளிட்டோம்னா திருப்பி கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி யார் பேசுகிறாங்க, யார் அதெல்லாம் காக்குறாங்க அப்படிங்கிற வந்து நம்ம பார்க்கறது கிடையாது. இது வந்து தப்புங்கிறது எல்லாருமே தான் சேர்ந்து தான் செஞ்சுருக்கிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் தான் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா யாரை வந்து தேர்ந்தெடுக்கணுமே எங்களுக்கு தெரியல, அன்றைக்கி ஆள் இல்லை, நம்ம வந்து தேர்ந்தெடுத்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து நிற்கிறான், அண்ணன் சீமான்னு. அவர் நிற்கும் போது மேற்கொண்டு நாங்களாம் நிற்கும் போது எங்களெல்லாம் வந்து விட்டுட்டு வந்து நம்ம போகிறது வந்து முறையாகாது. ஏன் இதை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, எங்கேயாவது அதிகமாக வெயில் அடிக்குதுங்க, இப்போ வந்து தூத்துக்குடியில் வெயில் அடிக்குதுங்க, சென்னையில் வெயில் அடிக்குதுங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் போகலாம். ஆனால் ஊட்டி கொடைக்கானல்லே அதிகமாக வெயில் அடிக்குதுன்றான். இதுதான் நம்மாழ்வார் சொல்லும்போது சொன்னார், இனிமேல் வந்து பருவமழைலாம் கிடையாது தம்பி, நம்ம வந்து புயல் மழை தான்னாரு. அப்படி ஒரு வேளை வந்து மழைகள் வந்து ஏதாவது பெய்து பெய்து வந்து அதிகமான மழை வந்துச்சுன்னா கூட அது வெள்ளமாக போயிடும் அப்படின்னாங்க. அதான் அண்ணன் சீமான் வந்து அதெல்லாம் எடுத்து படிச்சு தான் அவர் என்ன சொல்றாரு, இது இன்னமும் படிச்சுட்டோம், இன்னமும் வந்து ஒரு இந்த உலகத்தை வந்து நல்லா படைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் அவர் வந்து ஒரு மேடைக்கு மேடை பல இடங்கள்ல வந்து இயற்கையை பற்றி பேசியிருப்பாரு. இயற்கை சூழல் வந்து எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு பேசியிருப்பாரு. எது போனாலும் வந்து நம்ம வந்து மீட்டெடுத்துடலாம், ஆனால் இயற்கை போனால் மீட்டெடுக்க முடியாது. இதுதான் வந்து இப்போ பூவுலகின் நண்பர்கள் சுந்தரராஜன் சொல்லும்போது சொல்றாங்க, இப்போ வந்து இயற்கையை நம்ம பாதுகாக்க போகிறோமா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்ததுங்க. ஆனால் நம்ம இன்னுமே எப்படி வாழ போகிறோம், வாழ போகிறோமா இல்லையா, வாழ்வா சாவாங்கிற நிலைமை தான் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் வந்து புதிய தலைமுறையில் பேசுகிறாங்க. இப்படி பேசி பல பேர் பேசினாலும் அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வந்துருச்சு, வாகனங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க, இதுதான் வந்து பேசுகிறாங்க. நான் தொடர்ந்து பார்த்துட்டேன், பல பேர் வந்து பேசும்போது பேசுகிறாங்களே தவிர, ஆனால் உண்மையான நிலை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மலையெல்லாம் வெட்டக்கூடாதுங்க. இப்போ வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்த மரங்களை வெட்டுறது, இங்கே வந்து நம்ம கன்னியாகுமரிக்கு அந்தாண்ட இருக்க மலைகளை வெட்டுறது, இந்த மலைகள்லாம் வெட்டிட்டாங்கன்னா அது வந்து மேகத்தை உண்டு பண்ணாது. மேகத்தை உண்டு பண்ணலன்னா மழை வராது. மழை அப்படி எப்பயாவது வருதுனாலும் மரங்கள் வந்து அதை வந்து பூமிக்கு வாங்கி இறக்குற அளவுக்கு வந்து ஒரு சிறந்த மரங்களாக இருக்கும், நாட்டு மரங்கள்னு சொல்கிறது தான் அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வந்து குட்டை குட்டையாக செடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நாளைக்கு என்ன ஆகிடும்? இப்போ பாருங்க, ஒரு வெயில் நேரங்கிறது வந்து ஏதாவது மாதிரிலாம் வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், இல்லை ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கும். இப்போல்லாம் காலையில் விடியறதுலேருந்து திருப்பி இரவு வந்து ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம மாற்ற போகிறோம் தெரியலையே. இப்போ நம்ம தேர்தலுக்கு முன்னாடி வந்து காட்டுச்சா இதெல்லாம் வந்து பெரிய ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் பெருசாக வந்து அந்த அளவுக்கு காட்டின மாதிரி எனக்கு தெரில. எவ்வளோ நியாயமான ஊடகங்கள்லாம் இருக்குது. ஆனால் எங்களை மாதிரி ஊடகங்களை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து பேசியிருக்கோம். அண்ணன் சீமான் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு, தேர்தல் பரப்புரைகள்லேயே எடுத்து வைக்கிறாருங்க. அதெல்லாம் நம்ம வந்து திரும்பி பார்க்கணும். ஏன்னா பணங்கிறது வந்து யாருக்கோ ஒருத்தவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து போயிடும். ஆனால் அந்த இயற்கை சூழலுங்கிறது என் பிள்ளைக்கு, என் பொண்டாட்டிக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு, உங்கள் சொந்தக்காரவங்களுக்கு, நம்மளோட உறவினர்கள் அத்தனை பேருக்குமே வரும். இந்த பூமிங்கிறது யாருக்கும் தனிப்பட்ட முறையில் இல்லை. சாமியை கூட வந்து இந்த இது வந்து இந்த சாமி வந்து இவங்களுக்கு, இந்த சாமி வந்து இவங்களுக்குன்னு இருக்கும். ஆனால் பூமிங்கிறது அந்த சாமிக்கும் சேர்த்து சமமானது தான் பூமி. இதெல்லாம் யார் வந்து எடுத்து பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் பேசுகிறாங்க. அவங்க அண்ணன் பேசும்போது வந்து ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதே பேசியிருந்தாங்க அந்த வார்த்தையை. எல்லாமே வந்து இந்த லேப்டாப்லாம் வந்து இலவசமாக கொடுப்பாங்க, சைக்கிள் இலவசமாக கொடுப்பாங்க, ஆனால் வந்து தண்ணி பாட்டில் வந்து இலவசமாக கொடுக்க மாட்டாங்க, தண்ணி இலவசமாக கொடுக்க மாட்டாங்க. அது வந்து என்ன காரணம்னா உலகத்தில் வந்து விலை மதிப்பற்றதாக வந்து தண்ணி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதெல்லாம் பல பேருக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு நகைச்சுவையாக அண்ணன் சீமானை வந்து பேசி கடந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் இதையும் வந்து புதிய தலைமுறையில் தான் பார்த்தேன். கோயம்புத்தூரில் பத்து ரூபா தண்ணி பாட்டில் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி அந்த அம்மா குடிக்குது. நான் என்ன செய்யறேனே தெரிலங்க. ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது, பல நாள் தண்ணியே வரலங்கன்னு சொல்லி போராட்டம் நடக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரே நாளில் வந்து சரி பண்ண முடியுமானா, ரோடு சரியில்லைன்னா நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ வந்து பள்ளிக்கூடங்கள் சரியில்லைன்னா நம்ம வந்து சரி பண்ணிடலாம். இது போல் வந்து சின்ன சின்ன அதாவது நம்மளால் சரி பண்ண முடியாததை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ வந்து பாடத்திட்டங்கள் சரி பண்ணோம்னா நம்ம வந்து சரி பண்ணலாம். உடற்கல்வியை நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் கொண்டாடணும்னா கொண்டாந்துடலாம். உடற்கல்வி இல்லாத அந்த பள்ளிக்கூடங்களும் சரி, அந்த கிரவுண்டே இல்லாமல் பள்ளிக்கூடம் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தை வச்சு நடத்திட்டு இருந்தால் ஆனால் இழுத்து மூடுறா அப்படின்னு சொல்லி இழுத்து மூடிட்டு அதெல்லாம் அங்கே படித்த மாணவர்களை நம்ம அரசு பள்ளிக்கூடத்துக்கு நம்ம கொண்டாந்துடலாம். அரசு மருத்துவமனைகள் தரமானதாக நம்ம கொண்டாந்துடலாம். சமமானதாக எல்லாருக்கும் வந்து உயர்தர சிகிச்சை வந்து கிடைக்கிற மாதிரி வந்து நம்ம கொண்டாந்துடலாம். கல்வியை கொண்டாந்துடலாம், அறிவை வளர்த்துக்கலாம். ஆனால் இந்த மலையும் மணலையும் எங்கே போய் நம்ம எடுக்கிறது?
இதை வந்து சீமான் பிள்ளைகளை தவிர வேற யாருக்கு வந்து பேச தெரியும்? இதை பற்றி என்னன்னு யாருக்கு தெரியும்? யாரையும் வந்து நான் குற்றமாக சொல்லலை. ஆனால் உண்மையாக நான் என்ன கேட்குறேன்னா, வேற இன்னைக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா அதிகாரத்தில், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சிருந்தா விட்டுருவாங்களா? மனம் திறந்து கேட்குறேன், யாராவது நம்ம புள்ள வந்து நாளைக்கு வந்து தண்ணி இல்லாமல் செத்து போயிடுவான், அடிக்கிற வெயிலில் செத்து போயிடுவான் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா தான் பிள்ளைக்கு எவனா கெடுதல் செய்வானா? ஆனால் இன்னைக்கு செய்திருக்கிறாங்கும் போது என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, திருட்டு பழம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ராஜா மொழி மொழிடாங்கிற கதையா இன்னைக்கு வந்து இவங்களை பிடிச்சி வச்சு நம்ம வந்து இவங்களெல்லாம் இதெல்லாம் செய்யலை அதெல்லாம் செய்யலைங்கிறதோட செய்ய தெரியாது. அதானே வடிவேலு சொல்லுவார்ல, தெரியாதுப்பா அப்படிம்பார்ல, அது போலதான் செய்ய தெரியாது. அதனால தான் இன்னைக்கு வந்து ரோடை வந்து முதல்ல போகிறாங்க, ரோடை போட்ட கையோட அதை பிடிச்சி நோண்டுறாங்க. அது என்னென்னமோ நடக்குது இல்லை. எல்லாத்தையுமே வந்து வியாபாரமாக வணிகமாக பார்த்துட்டாங்கன்னா இங்கே வந்து மக்கள் வாழ முடியாது. எல்லாமே பணம் பணம் பணம்னு பார்த்துட்டா பணமானா பணத்தை வச்சா வந்து கொளுத்த போறிய இல்லையே. பணம் இருந்தால் என்ன, இப்போல்லாம் வந்து ஒரு டம்ளர் சாம்பலில் வந்துடுது வாழ்க்கை. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்காக யார் நிற்கிறாங்க? உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, ஆனால் ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையே அண்ணன் சீமான் பின்னாடி எல்லாருமே வந்துருவாங்க. இளைஞர்கள் பல இளைஞர்கள் வந்து அண்ணன் பின்னாடி வந்துட்டாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு அண்ணா திமுக முக்கியமான பொறுப்பில் இருக்கிற அந்த அண்ணனோட மகனுங்க என் கட்சியில், அதான் நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில். திமுகவில் பொறுப்பாளரோட அண்ணனுங்க நம்ம கட்சியில் இருக்கிறாங்க. ஏங்க அமமுகவில் இருக்கிற பொறுப்பாளரோட அந்த பிள்ளைங்க வந்து நம்ம கட்சியில் இருக்கிறாங்க, அவங்களோட பசங்கள்லாம். இதை வந்து நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அதை அந்த பையனுங்க சொல்லல, அவங்க அப்பா சொல்கிறாங்க. நான் உடச்சி சொல்லணும்னா பிரேக் ஷூ வாங்க போகிறேன் அவர் சொல்கிறாரு. அந்த அண்ணன் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டான பேர் வேணாம், அவர் சொல்கிறாரு, என் பையனுங்க எல்லாருமே வந்து மைக்கு தான் போட்டாங்க, ஏன்டா அதுக்கு போகிறீங்கன்னு நான் கேட்குறேன். இல்லை இல்லை உங்களை யாரையுமே எங்களை பிடிக்கலன்னு சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே தான் வந்து அண்ணா திமுகவில் இருக்க ஒரு அண்ணன் வந்து இதே வார்த்தையை தான் சொல்கிறாங்க. மதிமுகவில் இருக்கிற அந்த அண்ணனுங்க சொல்கிறாங்க, என் மாமனுங்களாம் உங்களை தான் வாக்கு செலுத்தினாங்கன்னு. அப்போ ஒரு புதிய ஒரு உலகத்தை படைக்கிறதுக்கு ஒரு தூய்மையான இளைஞர் கூட்டம் வந்து நெருங்கி வந்துருச்சு அண்ணனை தேடி, சீமானை தேடி. அப்போ பெரியவர்கள் வரலையா அப்படின்னு கேட்டால் பெரியவர்களும் இந்த தேர்தலில் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடிக்குது பாருங்க, நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருந்தேன், வெயிலே வந்து சீமானுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி தரும்னு. ஆனால் சீமானையும் விட்டுட்டா வேற ஆள் இல்லைங்கிறத இப்போ உள்ள மக்கள் அனைவரும் வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க, பேசுகிறாங்க. இப்போல்லாம் ஒவ்வொரு சீடியாக எடுத்து போட்டு பார்க்குறாங்க, அண்ணன் என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி. சில பேர் வந்து ஆன்லைன்லேயே வருது இல்லையா, அதை எடுத்து போட்டு கேட்குறாங்க. சில பேர் மறந்துடுவாங்கங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி உள்ள உண்மையிலே வந்து இந்த இயற்கை மேலேயும் எல்லார் மேலேயும் நேசித்து உண்மையான அன்பு வச்சிருக்கிற என்ன மாதிரி பிள்ளை வந்து இதை வந்து அடுத்து அடுத்தடுத்தது வந்து எடுத்து எடுத்து கடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா மறந்துடக்கூடாதுல்ல. இன்றைக்கி நம்ம பேசணும்னா நிறையா பேசியிருக்கலாம். எதை பற்றி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மேட்டரை பற்றி பேசலாம், இளையராஜாவா இந்த பக்கம் வைரமுத்தா அப்படின்னு பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. ஆனால் மக்களை வந்து சிரிக்க வைக்கணுமா இல்லை சிந்திக்க வைக்கணுமான்னு இருக்குது. இப்போ நானும் ஒரு ஊடகம் வச்சுருக்கிறேன். இந்த ஊடகத்தில் வந்து நிறையா வியூஸ் வரணும் அப்படின்னா நான் போட வேண்டிய வீடியோ இது கிடையாது, அது வேற. ஆனால் நான் இந்த தளத்தை எப்படி நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்னா, என்னால் பேச்சு இருக்கும்போதே நல்லது பேசிடணும், என்னால் செய்ய முடியும் போதே நான் நல்லது செய்திடணும். நானும் வந்து அவங்க சரியில்லைங்க இவங்க சரியில்லைங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒருவேளை என்கிட்டலாம் இதெல்லாம் இந்த அதிகாரம்லாம் இருந்துதான் நான் இதெல்லாம் செய்திருப்பேங்க அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. என்கிட்ட ஒரு அந்த தொலைக்காட்சி என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் செஞ்சிருப்பேங்கன்னு சொல்லக்கூடாது. இந்த தொலைக்காட்சியை நான் ஆரம்பித்து இந்த ஊடகத்தை வச்சுக்கிட்டு என்னோட மீடியா வந்து அரசியல் மாநாடுங்கிற அந்த மீடியாவையும் அரசியல் மாநாடு யூடியூப் சேனல்லையும் மாநாடு யூடியூப் சேனல்லையும் பல மாற்றங்களை நம்மளால் கொண்டாட முடியுமா அப்படின்னா முடியும். செய்திருக்கிறோமா இல்லையா? அப்போ இது போல் வந்து என்ன மாதிரி இருக்க அந்த ஒரு நட்பு வட்டங்கள் முழுவதுமே இந்த வேலையை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து செய்யுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க, எது வந்து அரசியல்னு நீங்கள் வந்து சொல்லுங்க. இப்போ ஒரு ஏ சாதாரணமாக நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, அந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு இந்த கடையில் வாங்கி குடிக்கிறீங்கல்ல, அந்த கூல்ட்ரிங்க்ஸுங்கிறதே வெயிலில் வச்சுட்டு திருப்பி அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாலே அது பாய்சன்றான். நேற்று செய்தியில் பார்த்தேன். பார்க்குறவங்களாம் நிறைய பேர் செய்திகள்லாம் பாருங்கள், எல்லா டிவியோட செய்திகளும் பாருங்கள். பார்த்து வந்து இது வரைக்கும் வந்து ஏதோ கட்சிகளுக்காக இருந்துட்டீங்க, நீங்கள் நேசித்த அந்த தலைவர்களுக்காக இருந்துட்டீங்க. இனிமேனாச்சும் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக, நம்ம உறவுகளுக்காக, நம்ம மண்ணுக்காக நில்லுங்க. நம்ம அம்மாவுக்காக வந்து எவ்வளோ பேர் நிற்போம்ல, நம்ம அம்மாவையும் சுமந்து இந்த பூமி தாய் இருக்கிறாள், அவளை வந்து நம்ம வந்து இப்போ பரிதவிக்க விட்டுறக்கூடாது. இது வந்து நான் ரொம்ப மன வருத்தத்தோட சொல்கிறேன். இனிமேனாச்சும் உங்கள் பக்கத்தில் நடக்கிற அக்கிரமங்களை வந்து தட்டி கேளுங்க. தட்டி கேட்க பயமாக இருக்க என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து ஒரு தத்துவத்தை வந்து என் தலைவன் சொல்லியிருக்கிறாரு, பயந்து பயந்து வாழ்கிறவனுக்கு வந்து அந்த பத்து பத்து நிமிஷம் கூட வந்து அவனுக்கு வந்து மரணம் தான். ஆனால் மரணத்தை பற்றி கவலையப்படலன்னு வச்சுங்களேன், அவன் வந்து பல ஆண்டுகள் கழித்து என்னைக்கா ஒரு நாள் மரணம் வரும்போது சரித்திரம் படைச்சு சாவான். இல்லை பயந்து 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 வாழ்கிறான்னா அவன் தரித்திரமாக இருந்து சாவான் அப்படின்றாரு. நான் வந்து சரித்திரம் படைச்சு சாகணும்னு முடிவில் இருக்கிறேன். அதனால் வந்து எதுவும் ஒரு இதாக இருக்கா, அங்கே ஒரு பயமாக இருக்குது தம்பி, அவங்ககிட்ட பேச முடியாது தம்பி, இப்படி பண்ணுறாங்க தம்பின்னா என்னோடய அலைபேசி எண்ணெலாம் அதில் இருக்குது, அதில் மெயில் ஐடி கொடுத்துருக்குறோம், அதில் தொடர்பு எடுத்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற அந்த தகவல்கள் வந்து பாதுகாக்கப்படும். இப்போ சில பள்ளிக்கூடங்கள் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன்னா, அங்கே பள்ளிக்கூடத்தில் உள்ள அந்த முன்னாடி உள்ள பெற்றோர்கள் அங்கே போய் சேரணும்னு போனவங்க வந்து என்கிட்ட பேசணும் வருஷம் அதை எடுத்து நம்ம பேசுகிறோம். நமக்கு எதை பற்றிலாம் பயம் இல்லை. நமக்கு பயம் முழுவதுமே வந்து என்னோட நேர்மைக்கு நான் வச்சிருக்கதான் பரிச்சை. நான் வந்து இயற்கை மேலேயும் இறைவன் மேலே மட்டும்தான் நமக்கு வந்து பயமே, பாக்கி வர அதை பற்றி நமக்கு வந்து பயங்கிறது கிடையாது. அப்போ இந்த இயற்கையை வந்து நம்ம பாதுகாக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் யார் வந்து சரியாக இருப்பாங்க, எந்த அரசு சரியாக இருக்கும்னா நாம் தமிழர் கட்சி தான் சரியாக இருக்கும். அப்போ அரசு எந்த அரசு சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழரோட அரசு தான் சரியாக இருக்கும். யார் வந்து ஆண்டா சரியாக இருக்குன்னா அண்ணன் சீமான் ஆண்டா தான் சரியாக இருக்கும். அது எப்போ நடக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நடக்கும். நன்றி, வணக்கம்.